இனிய தமிழ் நெஞ்சங்களுக்கு தமிழ் வணக்கம். திருக்குறள் அதிகாரம் 31, வெகுளாமை. குறள் 1. செல்லிடத்து காப்பான் சினங்காப்பான் அல்லிடத்து காக்கின் என் காவாக்கா. எங்கே தன் கோபம் பலிக்குமோ அங்கே கோபம் கொள்ளாதவனே உண்மையாகவே கோபம் கொள்ளாதவன். பலிக்காத இடத்தில் கோபத்தை தடுத்து என்ன, தடுக்காமல் விட்டுத்தான் என்ன? செல்லிடத்து காப்பான் சினங்காப்பான் அல்லிடத்து காக்கின் என் காவாக்கா. A person is considered as controlling his anger only where his anger will give results. If his anger will not give any result, what does it matter whether he controls it or not? செல்லிடத்து காப்பான் சினங்காப்பான் அல்லிடத்து காக்கின் என் காவாக்கா. நன்றி, வணக்கம்.